அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது மகாபரணி தீப வழிபாடு அன்று என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். மகாலயபட்ச தர்ப்பணம் என்பது புரட்டாசி மாத கிருஷ்ணபட்ச பிரதமை பௌர்ணமி அடுத்து பிரதமை துவங்கி மகாலய அமாவாசை இருந்தாலும் அந்த பட்சத்தில் வரும் பரணி நட்சத்திரம் தர்ப்பணம் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படும். இந்த மகாலய அமாவாசைக்கு முன்னதாக இருக்கின்ற இந்த பதினஞ்சு நாட்கள் தான் இதில் வருகின்ற இந்த பரணி நட்சத்திரம் மாபெரும் சிறப்புக்குரியது. மகாலய பட்சத்தை மறந்ததில் விடு என்பார்கள். முக்கியமாக மறந்த இறந்தவர்களுக்கு திதி கொடுக்கும் அந்த நாட்களை மறந்தவர்கள் மகாலயபட்ச அமாவாசையில் திதி தர்ப்பணம் கொடுத்தால் வாழ்க்கையில் பெரியோர்களுடைய அவர்கள் இறந்தவர்கள் மோட்சத்தை அடைந்து அவர்களுடைய ஆசியை நமக்கு பெற்றுத்தரும் அற்புதமான நாள்தான் இந்த மகாலயபட்ச அமாவாசை. அதற்கு முன்னதாக வருகின்ற இந்த பரணி மகாபரணியானது மகாலயபட்ச அமாவாசைக்கு நிகரானதாகவே பார்க்கப்படுகிறது. அவ்வளவு சிறப்பு மிக்கது மகாபரணி என்பது மிக முக்கியத்துவம். இது திதி தர்ப்ப பரணி நட்சத்திரத்தில் திதி தர்ப்பணம் கொடுப்பது மாபெரும் சக்தி வாய்ந்ததாகவே இருக்கிறது. முக்கியமாக பரணி நட்சத்திரம் என்பது யம தர்மராஜனின் நட்சத்திரமாகும். மகாலயம் என்றால் கூட்டமாக வருதல் என பொருள்படுகிறது. ஆகவே யம தர்மராசருக்கு உகந்த மகாபரணி நட்சத்திர நாளில் கூட்டமாக வரும் நம் முன்னோர்களுக்கு சிரார்த்தம் தர்ப்பணம் செய்வது மிக விசேஷமான பலனை கொடுக்க வல்லது. ஏனென்றால் யம தர்மராஜன் நம் முன்னோர்களை மகாலயபட்சம் எனப்படும் இந்த பதினஞ்சு நாட்களும் பூலோகத்திற்கு அனுப்பி வைக்கிறார் என்பது ஐதீகம். அதனால் அவர்களுக்கு உகந்த மகாபரணி நட்சத்திர நாளில் தவறாமல் சிரார்த்தம் திதி தர்ப்பணம் செய்வது யம தர்மராஜனை மிகவும் மகிழ்வித்து நரகத்திற்கு செல்ல வேண்டிய நம் முன்னோர்களின் வேதனைகளை குறைத்து அவர்களை சொர்க்கத்திற்கு அனுப்பி வைப்பார் என்பது ஐதீகமாகும். முக்கியமாக இந்த நாட்களில் கொடுக்கும் சிரார்த்தம் தர்ப்பணம் அனைத்தும் நேரடியாக யம தர்மனுக்கு செல்லாது. கண்டிப்பாக நேரடியாக நம்முடைய முன்னோர்களுக்கு சென்று அவர்களுக்கு ஆசி வழங்கும். மற்ற நாட்கள் கொடுக்கும் சிரார்த்தம் திதி தர்ப்பணம் அனைத்தும் யம தர்மராசனிடம் சென்று அது பரிசீலனைக்கு உட்பட்டு அதன் பிறகு நம் முன்னோர்களுக்கு செல்லும். அவ்வாறு இருக்கையில் இந்த மகாபரணி நாட்களில் நாம் சிரார்த்தம் கொடுக்கும் அனைத்தும் நேரடியாக நம்முடைய பெரியோர்களாகிய முன்னோர்களுக்கு செல்லும் என்பது ஐதீகமாகும். தாய் தந்தை இறந்த திதி தெரியாதவர்கள் கூட கண்டிப்பாக இந்த மகாபரணி நட்சத்திர நாட்களில் திதி தர்ப்பணம் சிரார்த்தம் கொடுங்கள். கண்டிப்பாக அனைத்தும் நமக்கு நன்மையாகவே நடக்கும்.
இந்த மகாபரணி நாட்கள் கண்டிப்பாக அவர்கள் சிதார்த்தம் கொடுத்து வீட்டில் தீப வழிபாடு இட்டு செய்தால் அவ்வளவு சிறப்பு மிக்கது. முக்கியமாக மகாபரணி நாள் அவர்களுக்கு செய்ய வேண்டிய சிரார்த்தங்களை செய்து பித்ருக்கடனை கண்டிப்பாக தீர்த்து கொள்ளலாம். ஒருவருடைய மக்களுடைய வாழ்க்கையில் எவ்வாறு பித்ருக்கடன் இருக்கிறது என்று சொன்னால் கண்டிப்பாக அவர்களுக்கு வாரிசு என்பது பாதிக்கப்படும். ஆண் குழந்தை இருக்காது, பிறப்பது அனைத்தும் பெண் குழந்தையாகவே பிறந்து கொண்டிருக்கும். அப்படி இல்லை என்றால் எந்த குழந்தையுமே பிறக்காமல் இருக்கும். ஆண் வாரிசு இல்லை என்றாலேயே அது பித்ரு பித்ருக்களுடைய தோஷமாகும். கண்டிப்பாக அது நமக்கு வாரிசை கண்டிப்பாக பித்ருக்கடனானது நமக்கு பாதிக்கும். எப்படி நான் இறந்தவர்களுடைய திதி தர்ப்பணத்தை ம அந்த நாளை மறந்துவிட்டேன், எப்படி இந்த திதி தர்ப்பணத்தை அவர்களுக்குரிய நாள் கொடுப்பது என வருத்தப்பட்டு கொண்டிருப்பவர்கள் மகாலய அமாவாசையில் கண்டிப்பாக திதி தர்ப்பணம் கொடுப்பதுண்டு. அதற்கு இணையான நாள்தான் இந்த மகாபரணி நாள். இந்த நாட்களில் கண்டிப்பாக மறந்த இறந்தவர்களுடைய தேதிகளை மறந்தவர்கள் கண்டிப்பாக மகாபரணி நாட்களில் இந்த நாள் திதி தர்ப்பணம் சார்த்தம் கொடுத்தால் கண்டிப்பாக நேரடியாக பெரியோர்களுக்கு செல்லும். அதை அவர்கள் உண்டு மாபெருமாக மகிழ்ச்சி அடைவார்கள். இந்த நாட்கள் திதி தர்ப்பணம் சிரார்த்தம் எது கொடுத்தாலும் யமதர்மரிடம் செல்லும். யமதர்மர் மகிழ்ச்சி அடைந்து அவர்களை சொர்க்கத்திற்கு அனுப்பி வைப்பார் என்பது ஐதீகமாகும். தாய் தந்தை இறந்த தேதி கூட தெரியாதவர்கள் மகாபரணி நாளில் அவர்களுக்கு திதி தர்ப்பணம் சார்த்தங்களை செய்வது கண்டிப்பாக நல்லது. வேறு ஏதாவது காரணத்தினால் தாய் தந்தைக்கு செய்ய வேண்டிய வாராந்திர திவசம் விட்டு போனால் அதை கூட இந்த மகாபரணி நாளில் செய்து நல்ல பலனை பெறலாம். இன்றைய நாட்கள் இதனை கண்டிப்பாக செய்ய வேண்டும். மேலும் பதினஞ்சு நாட்கள் தொடர்ந்து தர்ப்பணம் செய்ய முடியாதவர்கள் கூட மகாபரணி என்று மட்டுமாவது எள்ளு தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் செய்வதனால் புண்ணிய பலன்கள் நிச்சயமாக கிட்டும். நாங்கள் சிரார்த்தம் இவ்வாறு செய்வது உணவு படைப்பு என வருத்தப்பட்டு கொண்டிருப்பவர்கள் ஏழை எளிய மக்கள் கண்டிப்பாக சிறிது எள்ளும் எள் தண்ணீரை விட்டாவது அவர்களுக்கு கொடுத்தால் நல்ல மோட்சம் கிடைக்குவார்கள். இந்த மகாபரணி நாட்கள் ஏதேனும் ஒன்றை பெரியவர்களுக்கு வழங்கினால் மட்டுமே யமதர்மர் வருத்தப்படுவார். வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் நம்முடைய மக்களுக்கு கண்டிப்பாக பெரியோர்களுக்கு இந்த எள் தண்ணீராவது கொடுத்தீர்கள் என்றால் அதனால் மாபெரும் சந்தோஷம் அடைவார்கள். அவ்வாறு பெரியோர்கள் சந்தோஷம் அடைந்தால் மாபெரும் பலன்களை நமக்கு யமதர்மர் வழங்குவார் என்பது ஐதீகமாகும். முக்கியமாக மகாபரணி என்று கொடுக்கும் தர்ப்பணத்தில் குடும்பத்தில் துர்மரணம் அடைந்தவர்கள் ஆன்மா சாந்தி அடைவதால் பித்ரு தோஷங்கள் கண்டிப்பாக நிவர்த்தி அடையும். மகாபரணி நாள் வீட்டில் உயரமான பகுதிகளில் யம தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது புண்ணிய பலன்களை கொடுக்கும். இது நம் முன்னோர்களுடைய ஆசையை பெற்று தருவது மட்டுமல்லாமல் நமக்கு அந்திம காலம் வரை மரண பயம் இல்லாமல் கண்டிப்பாக நமக்கு வழிவகுக்கும். முக்கியமாக யம தீபத்தை நம் வீட்டு மாடியில் ஒரு அகல் விளக்கில் முடிந்தால் தரை மட்டா தாமரை தட்டால் ஆன திரியிட்டு ஏற்றி வைக்கலாம். வசதி இல்லாதவர்கள் கூட வசதி இல்லாதவர்கள் கூட கண்டிப்பாக யம தர்மனை நினைத்து இந்த யம தீபத்தை ஏற்றி வைக்கலாம். முக்கியமாக குடும்பத்தில் துர்மரணம் சம்பவிக்காது, யாருக்கும் மரணம் நிகழாது, மரண பயம் ஏற்படாது, அனைவருக்கும் நல்ல ஆயுள் கிடைக்கும், எல்லா நலன்களையும் பெற்று வாழ்வர். மகாபரணி என்று செய்யும் தான தர்மங்கள் மிகுந்த நற்பலன்களை கொடுக்கும். ஆகவே இந்த வருட மகாலய பட்சத்தில் வரும் மகாபரணி தினம் மாபெரும் சிறப்பு மிக்கது. இன்றைய நாட்களில் தந்தை இல்லாதவர்கள் அனைவரும் கட்டாயம் தர்ப்பணம் செய்து வீட்டு மாடியில் யமதீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள், நன்மைகளை அடையலாம். முக்கியமாக இந்த மகாபரணி நாட்களில் மகாபரணி தீபத்தோடு யம தீபத்தை ஏற்றி வைத்தால் அனைத்து விதமான யம பயம் நீங்கி நல்லது நடக்கும். வண்டியில் போய் கொண்டிருப்பீர்கள், உங்களுக்கு மரண பயம் இருக்கும். ஏதேனும் ஒரு பயத்தால் தவித்து கொண்டிருப்பவர்கள் இன்றைய நாட்களில் ஏற்றப்படும் தீபம் மாபெரும் சக்தி வாய்ந்தது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.